இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 72:12. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். Psalm 72:12. For he will deliver the needy who cry out, the afflicted who have no one to help. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை விடுவிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். ஆம், எளியவர்களாகிய ஒவ்வொருவரையும் உதவியற்றவர்களையும் சிறுமையானவர்களையும் அவர் நிச்சயமாய் விடுவிப்பார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற போது அவர் நின்று நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார். வேதத்தில் பர்த்திமேயு என்ற ஒரு குருடன் வழியருகே அமர்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். உதவியற்ற நிலையில, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில, ஒருவருமே உதவி செய்ய அவனுக்கு இல்லாத சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து வழியாய் வருகிறதை கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட போது கர்த்தர் நின்று அவரை அழைத்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அவருக்கு பார்வையை கொடுத்தார். ஆம், நீங்கள் அநேகரால் கைவிடப்பட்டிருக்கலாம், நண்பர்களால், குடும்பத்தாரால், நம்பினவர்களால் கைவிடப்பட்டிருக்கலாம். உதவியற்ற நிலையில் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் எளிமையான ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படி அந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன் என்று. ஆம், கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஆமேன். எளியவனையோ அவர் உயர்த்துகிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆமேன். இந்த நாளிலே நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களையும் என்னையும் நிச்சயமாய் அவர் உயர்த்துவார். உங்களுடைய தேவைகளை அவர் நிச்சயமாய் சந்திப்பார். எளியவர்களை அவர் எப்பொழுது நினைவு கூர்ந்திருக்கின்றார். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார் என்று என் வேதம் சொல்கிறது. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லையாம். அல்லேலூயா. எனவே நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் நினைவாக இருக்கின்றார். உங்களுடைய தேவைகளை அவர் நிச்சயமாய் சந்திப்பார். உங்களை அவர் விடுவிப்பார். நீங்கள் அநேக உலக பிரகாரமான கட்டுகளிலே அகப்பட்டு கட்டப்பட்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே உங்களை விடுவிக்கப் போகின்றது, உங்களை தப்புவிக்கப் போகின்றது. அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிற தேவனாய் இருக்கின்றார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை விசாரிப்பதற்கு ஒருவருமே இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்பிப்பது மாத்திரமல்ல, சிறுமையானவனின் வாழ்க்கையையும் அவர் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று வேதம் சொல்கிறது, உங்களை அவர் விசாரிப்பார், உங்களுடைய வழக்கை அவர் தீர்த்து வைப்பார். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள், உங்களுக்கு அவர் நிச்சயமாய் இறங்குவார். பலவீனருக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பாராம். விசுவாசித்து அற்புதத்தை பெற்றுக் கொள்வோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளிலே ஆண்டவரே கைவிடப்பட்டு உதவியற்ற சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் ஆண்டவரே அவர்களை விசாரித்து அவர்களை விடுதலை செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.